வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி சேனலின் வலைதள செய்தியாளர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கலர் கிராமம் ஸ்ரீ ஐயப்பசாமி திருக்கோவில் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக தெய்வத்திரு we Gangaram Gurusamy அவர்களின் நல்லாசியுடன் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை சிறப்பாக நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் ரத்னகிரி, தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் கலவை, தவத்திரு ஜெயச்சந்திர சுவாமிகள் சிப்காட், தவத்திரு மோகனந்த சுவாமிகள் சித்தஞ்சி, தவத்திரு ராஜிசிவம் குருஜி வாலாஜாபேட்டை இவர்களின் நல் ஆசியோடு இன்று மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயிலுக்கு கலர் கிராமத்தில் நடைபெற்றது. மேலும் இதில் பொன் கு சரவணன், கே கணேசன், எஸ் பாஸ்கரன் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள ஐயப்ப குருசாமிகள் மற்றும் சுவாமிமார்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு இயக்கங்களைச் சார்ந்தவர்கள், பல்வேறு பக்திமான்கள், பொதுமக்கள், பக்த கோடிகள், குறிப்பாக இந்த ஐயப்ப சுவாமி திருக்கோயிலை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்த கலர் கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாகவும் கோயில் நிர்வாகிகள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. ஸ்ரீ ஐயப்ப சாமி திருக்கோயில் உருவாக்குவதற்கு கலர் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் மற்றும் அதை சுற்றி உள்ள ஆற்காடு போன்ற நகரங்களிலிருந்து பொருளுதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் கலர் கிராம மக்களின் சார்பாகவும் ஸ்ரீ ஐயப்ப அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். கலர் கிராமத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இதில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் சார்பாக முதலில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பக்தர்கள் என அனைவரும் அன்னதானத்தை உண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியினுடைய அருளை பெற்று மகிழ்ந்து சென்றனர். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.
வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி சேனலின் வலைதள செய்தியாளர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கலர் கிராமம் ஸ்ரீ ஐயப்ப சாமி திருக்கோவில் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக தெய்வ திரு we Gangaram Gurusamy அவர்களின் நல்லாசியுடன் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை சிறப்பாக நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள் ரத்னகிரி, தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் கலவை, தவத்திரு ஜெயச்சந்திர சுவாமிகள் சிப்காட், தவத்திரு மோகனந்த சுவாமிகள் சித்தஞ்சி, தவத்திரு ராஜிசிவம் குருஜி வாலாஜாபேட்டை இவர்களின் நல் ஆசியோடு.